அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் கொண்டையாங்குப்பம் திரு மாணிக்கம் அவர்கள் ஒரு முற்போக்கு இளம் விவசாயி. நெல் பயிர் சாகுபடியில் செலவுகள் அனைத்தையும் செய்துவிட்டு அறுவடை வரை காத்திருந்து பின்னர்தான் வருவாய் காண முடியும். ஆனால் புடலை போன்ற காய்கறி பயிர்களில் விதைத்த சுமார் அறுபது நாட்கள் முதல் காய்க்க துவங்குவதால் அப்பொழுதிலிருந்தே வருவாய் பெற வாய்ப்பு உள்ளது. இதனால் சாகுபடி செலவுக்கும் இந்த வருவாயை பயன்படுத்த முடியும் என்பது திரு மாணிக்கம் அவர்களின் கருத்து. பாருங்கள், அவர் மேலும் என்ன கூறுகிறார் என்று.
இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பொல்லஞ்செடியை சாகுபடி பண்ணின்னு வரோம். என்ன காரணம் அப்படின்னா, பொல்லஞ்செடி வந்து பயிர் வச்சோம்னா நம்ம அதுக்கு செலவினங்கள் வந்து லாபங்கள் தருது, மகசூல் தருது. நம்ம அடிப்படைக்கு அதுக்கு செலவு பண்ணுறதுக்காக நெல் பயிர் நட்டோம்னா செலவினத்துக்கு காசு நம்மளுடைய அடுத்தவங்களாண்ட போயிட்டு கடன் வாங்கணும், கேட்கணும். இது நம்ம பயிர் வச்சோம்னா நட்டு நாற்பத்தஞ்சு நாளில் காய் வரும். நாற்பத்தஞ்சு நாளில் காய் வந்தால் நம்ம டெய்லி காய் அறக்கிறோம், அனுப்புகிறோம், விற்கிறோம். அதனுடைய காசை எடுத்துக்கின்னு வந்து நம்ம அதுக்கே உபயோகப்படுத்துகிறோம், செலவு பண்ணுறோம், உரம் வாங்கி போடுறோம், மருந்து அடிக்கிறோம், அறக்கிற கூலி ஆளுக்கு காசு கொடுக்குறோம். அதனால் நம்ம நெல் பயிரை விட இது நட்டால் நம்மளுக்கு லாபம், செலவினம் கம்மி. அதே மாதிரி நாங்கள் வந்து இதே பயிர் வச்சுன்னு வரோம், களை வெட்டுவோம், சொட்டு நீர் போட்டுருக்கிறோம். அதனால் சொட்டு நீரில் வந்து விதை நட்டால் இருபது நாளைக்கு தண்ணி வந்து மொண்டு மொண்டு கையால் ஊற்றணும். சொட்டு நீர் போட்டுக்கிறதுனால நம்ம வந்து தண்ணி வந்து மொண்டு ஊற்றுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. விதையை நட்டோம்னா சொட்டு நீரை திருப்பி விட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு அந்த விதைக்கு ஊறினா போகிறோம், அது நம்மளுக்கு வந்து முளைச்சி வந்துடுது. அதே மாதிரி இறப்புக்கும் நம்மளுக்கு தண்ணி வந்து மூணு ஏக்கரா நட்டுக்கிறோம். மூணு ஏக்கரானாக்கா தண்ணி கிணத்துல அரை மணி நேரம் தான் பாயுது அப்படின்னாக்கா ஒரு நாலு பாத்தி இல்லை அஞ்சு பாத்தி தான் பாயும். சொட்டு நீருன்றதுனால அந்த அரை மணி நேரத்து தண்ணியை நம்ம ரெண்டு ஏக்கரா இல்லை மூணு ஏக்கரா பயிர் வைக்கலாம். அதனால் வந்து சொட்டு நீரும் நம்மளுக்கு லாபம். அதேமாதிரி சொட்டு நீரில் வந்து உரத்தை கரைச்சி விட பார்த்து தன்னாராக போட்டு இறைச்சோம்னா அந்த உரமெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகி பில்லுங்களுக்கெல்லாம் போயிடுது. அதனால் நம்ம சொட்டு நீரில் விட்டோம்னா அப்படியே ஓசையில் தண்ணி வந்து கரெக்டாக செடி மூலியமாக போயிட்டு காய் நல்லா மகசூல் வருது, நல்லா நம்மளுக்கு வந்து லாபம் தருது. அதனால தான் சார் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பொள்ளஞ்செடி, பாவை செடி, கோவை செடி, இது மாதிரி கத்திரி செடி, வெண்டை செடி, இது மாதிரி காய்கறி பயிர்களே வந்து நாங்கள் பயிர் வச்சுக்கின்னு வரோங்க. அதனால் வந்து நம்மளுக்கு நல்ல லாபங்க. இதான் நெல் பயிரை விட இது லாபங்க. பூச்சி அடித்தா கூட ஒரு தரம் பூச்சி அடிச்சு வச்சுட்டோம்னாக்கா திருப்பி நம்ம அதுக்கு வந்து மருந்து அடித்து மருந்து போட்டு விட்டோம்னா மறு துளிர் வந்துடுனாக்கா அதில் வந்து அந்த லாபத்தை நம்மளுக்கு அதில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நெல் பயிர் வந்து பூச்சி அடிச்சிடுது, கதிர் வெங்கதிர் பட்டுடுது, அது போயிடுது அப்படின்னாக்கா அது வந்து மறு துளிர் வராது. அதனால் அதில் இருக்கிற பொருளை வந்து நம்ம திருப்பி எடுக்க முடியாது. பூச்சி அடிச்சிச்சுன்னா அது அதோட போயிடுச்சு. நம்ம வந்து விவசாயி வந்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி கடங்காரனாக தான் ஆகணும். இது வந்து அப்படி இல்லை. இது ஒரு கொடி போயிடுச்சுன்னா கூட நம்ம அதுக்கு மருந்து அடித்து திரும்ப உரத்தை போட்டு திருப்பணும்னாக்கா அதுலேருந்து துளிர் வந்து மறுகொடி போய் நம்மளுக்கு காய் வச்சும் போது அதனால் வந்து தோட்டப்பயிரில் வந்து நம்மளுக்கு எந்த விதத்துலேயும் வந்து நஷ்டம்லாம் வராது, லாபம் தான் வருமே தவிர. அதனால தான் நாங்கள் தொடர்ச்சியாக இதனுடைய பயிரையே அடிப்படையாக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தரம் ஆறு மாதம் புள்ளஞ்செடி நடுவோம். ஆறாவது மாதம் சே பிடுங்கிட்டு வண்டியை வச்சு ஓட்டுவோம், இல்லை ஆளை வச்சு களையை எடுத்துகிட்டு கொத்தி அதுக்கு வந்து எருவை கொட்டி விதையை நட்டு திருப்பி நம்ம மூணு மாதம் பத்து பாவை செடியோ இல்லை பீர்க்கஞ்செடி இது மாதிரி செடிகளை அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் வந்து தொடர்ச்சியாகவே பண்ணிக்கின்னு வரோங்க. எதையுமே விட மாட்டோம். வருஷம் தவறாத இந்த இருபத்தஞ்சி வருஷமாகவே இந்த பயிருங்களை தாங்க நாங்கள் வந்து வச்சுக்கின்னு வரோம். அதனால் எங்களுக்கு நல்ல லாபம் தருது, நல்ல மகசூல் தருது. நம்ம அடுத்த விளாண்ட போயிட்டோம் கடன் வாங்க வேண்டியது கிடையாது. இதனுடைய வருமானத்தை வச்சே நம்ம இதுக்கு செலவு பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு நல்ல லாபங்க. ஒரு ஐம்பது சென்ட் நம்ம கரும்பா இருக்குதுன்னு சொன்னாக்கா ஃபஸ்ட்டு டிராக்டர் வச்சு ஓட்டிடுறோம். அதுக்கு நம்ம பானியை மடிக்கிறோம். பானி எதுக்கு மடிக்கிறோம் அப்படின்னா மழை நாள் பயிருக்கு மட்டும்தான் பானி வேணும். மழை நாளில் வந்து தண்ணி தேங்கிச்சுன்னா அந்த செடிக்கு வந்து கொடி அழுவி செத்துடும். அதனால் கார்த்தி பட்டத்தில் நட்டோம்னா மழை நாள் ஆகுது. அந்த கார்த்தி பட்டத்தில் நடுறதுக்கு மட்டும் பானி இழுத்து ஏழு அடிக்கு ஒரு பானி, ஏழு அடிக்கு அதேமாதிரி ஒரு குழி வெட்டி அதில் நாலு வேற நாலு வேற நமக்கு வந்து அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஹைப்ரேட்டு நடலாம், சாதா விரை நடலாம், குட்டை விதை நடலாம். நம்மளுக்கு எது தாங்குமோ. மழை நாளுக்கு வந்து ஹைப்ரேட் நட்டோம்னா செடி வந்து சரு ஓடி செத்துடும், ஈரம் தாங்காது. அதனால் அது வந்து சித்திரை வைகாசி ஆடி பட்டத்தில் அந்த பாக்கெட்டு விதையை வந்து நடலாம். ஹைப்ரேட் நட்டோம்னா ஆடி பட்டத்தில் நல்லாயிருக்கும், நல்லா காய் வரும். நம்ம மழை நாள் பட்டத்தில் கார்த்திகை மாதம் நட்டோம்னு சொன்னோம்னா தோட்டங்கள் வந்து சில பள்ளமான பகுதியெலாம் வந்து அழிஞ்சு போயிடும், மேட்டு பகுதியெலாம் வந்து அழியாது. அதனால் நாங்கள் பொதுப்படியாக நிறைய வந்து கார்த்தி பட்டத்தில் தாங்க நடுவோம். அது மாதிரி அந்த கார்த்தி பட்டத்தில் நம்ம நட்டோம்னா செடி வந்து மேட்டு பகுதியில் இருக்கிற செடியெலாம் நல்லாயிருக்கும், பள்ள பகுதியில் இருக்கிற செடியெல்லாம் அழிஞ்சிடும். அதனால் கார்த்தியில் நட்டோம்னா மார்கழி தை மாதம் நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டாவது மாதம் காய் வரும். காய் வருதுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நல்லா விளை விற்கும், நல்லா நம்மளுக்கு வந்து லாபம் மகசூல் நல்லா தரும். அதனால் நாங்கள் நிறைய கார்த்தி பட்டத்தில் தாங்க நடுவோம். அதேமாதிரி விதை ஓணும் அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் வந்து பண்ணையோ மற்ற இடத்துலையோ போயிட்டு விதைகளை வாங்க மாட்டோம். நம்மளுடைய விவசாயிகள் மண் மாற்றி, இப்போ நான் ப கழனியில் பயிர் வைக்கிறேன்னா கொல்லிமோட்டில் பயிர் வைக்கிற ஆளை போயிட்டு மண் மாற்றின இடத்துல போயிட்டு எனக்கு விதை வேணும் அப்படின்னு நம்ம விவசாயிகளே நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் காய் காய்ச்சி நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளில் விதை விடுவாங்க. அது வந்து ஒரு செடிக்கு ஒரு விதை விட்டாங்கன்னா மூணு அமாசை கழிச்சா அது பழுக்கும். அது பழுத்த பிற்பாடு அந்த விதையை வந்து எடுத்து நம்ம அதை பக்குவமாக காய வச்சு வச்சுருந்தாங்கன்னா அந்த ப விவசாயிகள்கிட்ட போயிட்டு எனக்கு விதை வேணும் அப்படின்னு போயிட்டு விவசாயிகள் நாமளே பிடிக்கிற விதை தானே தவிர மற்றபடி நாங்கள் வந்து யாராண்டையும் ஒட்டு விதையெல்லாம் போயிட்டு யாராண்டையும் வாங்க மாட்டோங்க. அந்த ஆடி பட்டத்துக்கு மட்டும் பாக்கெட்டு விதை வாங்கின்னு வந்து என்ன பாக்கெட்டு விதையில் வந்து அந்த வெயிலுக்கு எது தாங்குமோ எது நல்லா ஈல்டு வருமோ அதுன்னு சொல்லிட்டு போயிட்டு விதை காத்தை கேட்டால் அவங்க கரெக்டாக தருவாங்க. அது மாதிரி ஏதாவது நல்ல கம்பெனியாக வாங்கின்னு வந்து அந்த ஆடி பட்டத்துக்கு மட்டும் தாங்க நாங்கள் நடுவோம். காத்தி பட்டத்துக்கு நாங்களே விதை விவசாயிகளே விதை தயாரித்து விவசாயிகளாண்டே இருந்து வாங்கின்னு வந்து நட்டோம்னா நல்ல மகசூல் வருங்க. இப்போ நம்ம பொல்லஞ்செடி வந்து விதை எப்படி நடணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து டிராக்டரோ இல்லை ஏறுனுடைய மாட்டையோ இல்லை நம்மளுடைய மனிதனே இறங்கி கூட ஆளுங்களே கொத்திடலாம். பில்லு இல்லாத கம்மியாக இருந்தால் கொத்தி வடக்கு தெற்கு ஏழு அடி கிழக்கு மேற்கு ஏழு ஏழு அடி ஒரு குழி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி நடணும். ஒரு குழிக்கு நாலு விதை நடணுங்க. நாலு விதையில வந்து அது முளைச்சி அது நடுறதுக்கு எப்படி நடணும் அப்படின்னாக்கா நம்ம மம்டியெல்லாம் அழகாக கொத்தி கட்டி பில்லு மண் இல்லாத பெராஞ்சி போட்டுட்டு நம்ம உடனே மாட்டு சாணம், அதாவது எருன்னு சொல்கிறாங்க, மாட்டு சாணத்தை ஒரு ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு டிப்பர் எருவை தரணுங்க. எடுத்துன்னு வந்து நம்ம அதை கொட்டி ஒரு குழிக்கு ஒரு அன்னக்கூடை அள்ளி அந்த வந்து ரெண்டு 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 குழிக்கு அரை அரை அன்னக்கூடை அப்படி கொட்டி அந்த எருவை வந்து மண்ணையும் எருவையும் மிஸ் ஆகிற மாதிரி ரெண்டுத்தையும் கலக்கணுங்க. வெறும் எருவாகவும் இருக்கக்கூடாது. எருவாக இருந்தாக்கா அது வந்து வெப்பத்தன்மை அதிகமாகி விதைத்தன்மையை முளைக்காத விட்டுடும், ஈரம் பிடிக்காது. அதனால் அந்த எருவை கொட்டி அந்த நம்ம வந்து மண்ணை மம்டி எடுத்துக்கின்னு மண்ணையும் எருவை நல்லா கலக்கணுங்க. கலந்து அதை குழியாக்கி ஒரு குழிக்கு நாலு விதை நடணுங்க. நாலு விதை நட்டோடனே அது முளைச்சி வெளியே வந்தோடனே அதனுடைய தரங்கள் நம்மளுக்கு தெரியும். நல்லா செடி தலை தலை இருக்கிறனா நம்ம எதையுமே அதை புடங்க தேவையில்லை, எதையும் பண்ண தேவையில்லைங்க. முளைச்சி வெளியே வந்தோடனே சில செடிகள் வந்து அந்த நோயில் தாங்கிறது சரியில்லாத செடியெலாம் வர பார்த்து ஒரு மஞ்சளாக அப்படியே முடைக்குன்னு அது மாதிரி வருங்க. அது மாதிரி வந்து சொன்னாங்க அந்த செடி நம்ம வந்து பிடிங்கி போட்டுடணும். பிடிங்கி போட்டோம்னா ஒரு குழிக்கு ரெண்டு செடி இருந்தாலே போகிறோம் பொல்லஞ்செடி. அதே மாதிரி ஐம்பது சென்ட்டு பந்தல் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா குறைஞ்சது முப்பதனாயிரம் ஆகுங்க. முப்பதனாயிரம்னா கொம்பு கொடி வந்து ஒரு பத்தாயிரம் ஆகும். அதை பந்தல் அடிக்கிற கூலி வந்து ஒரு பத்தாயிரம் ஆகும். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு கிலோ கம்பிங்க அப்படின்னு கணக்கு பண்ணோம்னா ஐம்பது சென்ட்டுக்கு ஐ ரெண்டு பத்து நூற்றி பத்து கிலோ கம்பி ஆகும். அதுக்கு வந்து பின்னக்கூடிய டொயின் அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக்கில் வந்து டொயின் இருக்குது. அந்த டொயினை போய் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பது சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி கிலோங்க. அது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி அறுபது அது மாதிரி ஒரு கிலோ டொயினுங்க. நம்மளுடைய இதனுடைய செலவினங்கள் எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்க போனால் ஐம்பது சென்ட்டு பந்தல் அடிக்கிறேன்னு சொன்னாக்கா நாற்பதனாயிரத்துக்கு கம்மியாக அடிக்க முடியாதுங்க. ஆனால் அடித்தோம்னாலும் மொதல் போகம் அந்த ஐம்பதனாயிரம் நம்ம செலவு பண்ணுற காசை அந்த பந்தலினுடைய வருமானத்தில் போயிடும்.
உடனே ஆறு மாதம் கழித்து நம்ம அதை பிடுங்கிட்டு நட்டோம்னு சொன்னால் ரெண்டாவது போகிறோம் நம்மளுக்கு லாபங்க. ஏன்னா நம்ம ரெண்டாவது பந்தலிக்கு போகிறதில்ல, முதல்ல இன்னும் செலவு வைக்க போகிறதில்ல, அப்படியே கொத்துறோம், செடியை நடுறோம். நாற்பத்தஞ்சு நாள் கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள் குழி ஆகிடும். அறுபது நாளில் நம்ம ரெகுலராக பந்தல் பூரா காய் இருக்கும். அறுபது அறுபதாம் நாள்லேருந்து நம்ம ரெகுலராக காயில் அறுத்து நம்ம விற்பனைக்கு ஏற்றலாம். உடனே விற்ற உடனே அது காசு வாங்கின்னு வரலாம், நம்ம செலவுக்கு எடுத்துக்கலாம், நம்ம அதுக்கு உதம் வாங்கி உரம் வாங்கி போடலாம், மருந்து வாங்கி வந்து அடிக்கலாம், கூலி ஆளுக்கு காசு கொடுக்கலாம். அதனால் வந்து நம்மளுக்கு இது வந்து நல்ல லாபங்க, மகசூல் தருங்க. பொள்ளஞ்செடி வந்து விதை எப்படி நடணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து டிராக்டரோ இல்லை ஏறுனுடைய மாட்டையோ இல்லை நம்மளுடைய மனிதனே இறங்கி கூட ஆளுங்களே கொத்திடலாம். பில்லு இல்லாத கம்மியாக இருந்தால் கொத்தி ஏழு அடி எப்படி பார்த்தாலும் வடக்கு தெற்கு ஏழு அடி, கிழக்கு மேற்கு ஏழு ஏழு அடி ஒரு குழி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி நடணும். ஒரு குழிக்கு நாலு விதை நடணுங்க. நாலு விதையில வந்து அது முளைச்சி அது நடுறதுக்கு எப்படி நடணும் அப்படின்னாக்கா, நம்ம மம்டியால் அழகாக கொத்தி கட்டி பில்லு மண் இல்லாத பெராஞ்சி போட்டுட்டு நம்ம உடனே மாட்டு சாணம், அதாவது எருன்னு சொல்கிறாங்க, மாட்டு சாணத்தை ஒரு ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு டிப்பர் எரு தரணுங்க. எடுத்துன்னு வந்து நம்ம அதை கொட்டி ஒரு குழிக்கு ஒரு அன்னக்கூடை அள்ளி அந்த வந்து ரெண்டு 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 குழிக்கு ஆறு ஆறு அன்னக்கூடை அப்படி கொட்டி அந்த எருவை வந்து மண்ணையும் எருவையும் மிஸ் ஆகிற மாதிரி ரெண்டுத்தையும் கலக்கணுங்க. வெறும் எருவாகவும் இருக்கக்கூடாது. எருவாக இருந்தாக்கா அது வந்து வெப்பத்தன்மை அதிகமாகி விதைத்தன்மையை முளைக்காத விட்டுடும், ஈரம் பிடிக்காது. அதனால் அந்த எருவை கொட்டி அந்த நம்ம வந்து மண்ணை மம்டி எடுத்துக்கின்னு மண்ணையும் எருவையும் நல்லா கலக்கணுங்க. கலந்து அதை குழியாக்கி ஒரு குழிக்கு நாலு விதை நடணுங்க. நாலு விதை நட்டோடனே அது முளைச்சி வெளியே வந்தோடனே அதனுடைய தரங்கள் நம்மளுக்கு தெரியும். நல்லா செடி தலை தலை இருக்கிறனா நம்ம எதையுமே அதை புடங்க தேவையில்லை, எதையும் பண்ண தேவையில்லைங்க. முளைச்சி வெளியே வந்தோடனே சில செடிகள் வந்து அந்த நோயில் தாங்கிறது சரியில்லாத செடிலாம் வர பார்த்து ஒரு மஞ்சளாக அப்படியே முடைக்குன்னு அது மாதிரி வருங்க. அது மாதிரி வந்து சொன்னாங்க அந்த செடி நம்ம வந்து பிடிங்கி போட்டுடணும். பிடிங்கி போட்டோம்னா ஒரு குழிக்கு ரெண்டு செடி இருந்தாலே போகிறோம் பொள்ளஞ்செடி. அது அதிகமாக நம்ம தீனி கூட கூட அதிகமாக போயிட்டு மூடிடுங்க. அதேமாதிரி நம்ம வந்து அந்த ரெண்டு இலை முளைச்சி வந்த உடனே நம்ம கேவிகேவில் நம்ம கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, கேவிகேவிலேருந்து வந்து எங்களை நாங்கள் அடிக்கடி எங்களை வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து ரெண்டு இலை பருவத்தில் எத்தரல் அப்படின்னு ஒரு பவுடர் தராங்க, மருந்து தராங்க. அது வந்து ஒரு டேங்க்குக்கு பத்து டே லிட்ரு தண்ணி பிடிக்கக்கூடிய டேங்க்குக்கு ஒரு மில்லி தான் நாங்கள் மருந்து அதில் ஊற்றணும். நம்ம அதிகமாக ஊற்றி சீக்கிரம் நிறைய கொத்து கொத்தா காய் வரும்னு சொல்லிட்டு அதிகமாக ஊற்றுனோம்னாக்கா முளைச்சி வந்த செடியை அப்பயே செத்து போடும், நம்ம பாடுபட்டது பூரா வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம அதை கரெக்டாக அடிக்கணுங்க. நாங்களும் அது மாதிரி தான் அடிச்சுக்கின்னு வரோம். பத்து லிட்ரு பிடிக்கிற டேங்க்குக்கு ஒரு மில்லி அந்த எத்தரல்ன்ற மருந்தை ஒரு மில்லி ஊற்றி ரெண்டு இலை முளைச்சி மூணாவது இலை வந்த உடனே அடிக்கணுங்க. அடிச்சோம்னு சொன்னால் அது எதுக்கு அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஆண் பூவை கம்மியாக நிறுத்தி பெண் பூவை அதிகமாக பூத்து நம்மளுக்கு மகசூல் வர பார்த்து காய் நிறைய வருதுங்க. இப்போ ஒரு செடியில் பத்து காய் அறகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த எத்தரல் மருந்து அடித்தோம்னா ரெண்டாவது பருவத்துலேருந்து அடித்தோம்னா பதினஞ்சு காய் வருதுங்க. அஞ்சு காய் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் மகசூல் வந்து கூட வருதுங்க. அது வந்து அந்த பெண் பூவை வந்து அதிகமாக பூக்கவும் ஆண் பூ கம்மியாக பூக்கிற தன்மையை அந்த மருந்து தருதுங்க. அதனால் நாங்கள் அதேமாதிரி தொடச்சா செடி முளைச்சி மூணு இலை ரெண்டு இலை பருவம் வந்த உடனே அந்த எத்தரல்ன்ற மருந்தை அடிப்பேங்க. அதிகமாகவும் அடிக்கக்கூடாது. கொடி பந்தல் கிட்ட போகுது அப்படின்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து செடிங்களை கண்பாக பார்த்துக்கணுங்க. புழு இருக்குதா, இல்லை மஞ்சள் நோய் வருதா, இல்லை வேறு தன்மை எதனா வருதா, இல்லை முடக்குதா, தேம்பல் நோய் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி காலமான சாயந்தரமான கைனி வந்து செடியை வந்து பார்க்கணுங்க. அதில் என்ன எஃபெக்ட் நம்மளுக்கு தெரியுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட்டு மருந்து வாங்கின்னு வந்து நம்ம அடித்தோம்னாக்கா செடி உடனே தெளிஞ்சிடும். நல்லா கிளியராக போயிட்டு நம்மளுக்கு காய் வருங்க, நல்லா மகசூல் வரும். நம்ம களை வெட்டுறோம். களை வெட்டி கரெக்டாக சொட்டு நீரில் வந்து வாரம் மூணு தரம் விடுவோங்க. ஒன்றரை நாள் இல்லை ரெண்டு நாள் ஐம்பது சென்ட்டு சொட்டு நீரில் விட்றோம் அப்படின்னு சொன்னாக்கா அதிகமாக தண்ணி வச்சு கரைச்சோம்னா கரையாதுங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து ஒரு பாரல் வச்சுக்கின்னு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ அதை மாதிரி ஒரு கணக்காக கொட்டி அது ஒரு நாள் ஊற வச்சு மறா நாள் கரைச்சி நம்ம அதை டேங்கில் வச்சு ஓசில் விட்டோம்னாக்கா அது வந்து அப்படியே வந்து குழிக்கு பாயுதுங்க. நம்ம அதை தொடச்சா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சா உடனே எப்போதும் போல் அந்த மருந்து விடணுங்க. நம்ம என்ன மருந்து வந்து ட்ரிப்பில் கரைச்சா அந்த ட்ரிப்பு அடைக்காத போவோம் அப்படின்னு சொன்னாக்கா யூரியா. யூரியானா நம்ம க ட்ரிப்பில் வந்து விட்டால் அதிகமாக கரையாத போகுதுன்னு சொல்லிட்டு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஐம்பது சென்ட் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி தாங்க. அதேமாதிரி காம்ப்ளெக்ஸ் அதிகம் விட்டோம்னா அதில் பொட்டாசு தன்மை இருக்குதுங்க. அதனால் வந்து அது குழகுழப்பு அதிகமாகி போய் அடைச்சிக்கும். அதை எப்படி விடணும் அப்படின்னா ஒரு நாள் முன்னே எடுத்துன்னு போயிட்டு பாரலில் கொட்டிடணும். கொட்டி ஊற வச்சு கலக்கி விட்டுடணும். மறாத நாள் போயிட்டு நம்ம பார்த்தோம்னா அந்த திப்பி எல்லாம் வந்து குழம்பி அடியில் நிற்குங்க. நம்ம அடியில் நின்ன உடனே மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் வடிகட்டி, நம்ம எதுவுமே வடிகட்ட தேவையில்ல, அது திப்பி பூரா அடியில் நின்று தண்ணி தெளிவாக மேலே இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம அந்த தெளிவான தண்ணியை மட்டும் விட்டுட்டு திருப்பி நான் அந்த பாரல் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும். திருப்பி நம்ம மறா நாள் போனோம்னா அதேமாரி அந்த தண்ணி திப்பி பூரா அடியில் இருக்கும், தெளிவான தண்ணி மேலே இருக்கும். நம்ம அதை எடுத்து விட்டுட்டு அதே மாதிரி ரெண்டு ட்ரிப்பு மூணு டைம் விடலாங்க. விட்டுட்டு மீதி இருக்கிற திப்பியை நம்ம எடுத்து நெல் பயிரோ இல்லை இதே பொல்லஞ்செடியோ எடுத்துன்னு வந்து குழியை சுற்றி அந்த திப்பிகளை வாரின்னு வந்து போட்டுடணும். அதே மாதிரி குருணைகள் அப்படின்னோம்னா நம்ம மைக்ரோ நெல் நல்ல குருணைங்க. அது மைக்ரோ நெல்லுன்றது வந்து நம்ம எடுத்து தண்ணியில் போட்டு க விட்ட உடனே யூரியா மாதிரி அப்படியே கரைஞ்சி எந்த விதமான திப்பிகள் கிப்பிகள் எதுவுமே இருக்காதுங்க. மைக்ரோ நெல் வந்து நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுறது மைக்ரோ நெல் தாங்க. அந்த குருணை தாங்க. அதாங்க நல்ல எஃபெக்ட்டும் வருது, க சொட்டு நீருக்கு கரையிறதுக்கு நல்லா இருக்குது. நாங்கள் அது மாதிரி மருந்துகளை தாங்க வந்து கரைப்போம். டிஏபி விடுவோம். அது டிஏபி வந்து தன்மை குழகுழப்பு அதிகம் இருக்கிறதுனால யூரியா இது மாதிரி குருணைகள் இது மாதிரி பொருள்களை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூனாக கரைச்சியே விட்டாகணுங்க. அப்படி விட்டும் செடி மூடுது, சப்ளை பத்தலை சொட்டு நீரில் விடுறது அப்படின்னா நாங்கள் உடனே வாய்க்காலாக காவாய்கள் மடித்து அந்த ஒரு க ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு மூட்டை மருந்து எடுத்துன்னு வந்து கலந்து சைடில் அந்த கொடி மேலேயோ வேர் மேலேயோ அந்த மருந்தாகப்பட்டது படக்கூடாதுங்க. அந்த மருந்தாகப்பட்டது அந்த கொடி மேலேயோ வேர் மேலேயோ பட்டுதுன்னா அது காக்காய்க்கிற செடியாக இருந்தால் கூட அப்பயே அந்த செடி வந்து வேர் செத்து அந்த செடி காஞ்சிடும். அதனால் நம்ம என்ன மருந்து போட்டாலும் அந்த செடி மேலே அடி தண்டு மேலே படாததை தான் நாங்கள் அந்த மருந்தை போட்டு உடனே தண்ணி பாய விட்டு நல்லா மகசூலாக செய்துக்கின்னு வரோங்க. அதனால் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை, நல்ல லாபம் தாங்க தருது. அதனால் தொடர்ச்சியாக நாங்கள் இதே பயிர் தாங்க வச்சுக்கின்னு வரோம். வேறு எந்த நெல் பயிர் அதிகம் வைக்க மாட்டோம். சாப்பாட்டுக்கு மட்டும் ஒரு ஐம்பது சென்ட் நடுவோம், அது வந்து வீட்டுக்கு மட்டும் வச்சுக்குவோம். மற்றது பூரா இந்த தோட்ட பயிர்கள் தாங்க நாங்கள் மாற்றி மாற்றி இருபத்தஞ்சி வருஷமாக இதே தாங்க நட்டுக்கின்னு வரோம். நம்ம பொல்லங்க விதை நட்டால் எவ்வளோ நாளில் காய்க்கும் அப்படின்னா, விதை நட்டோம்னா பதினோரு நாள் இல்லை பதிமூணு நாளில் விதை பூமியிலேருந்து தன்னைத்தானே முளைச்சி வெளியே வருங்க. பதிமூணு நாள் கழித்து அதுலேருந்து நம்ம கணக்கு பண்ணோம்னா நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சாவது நாள் குழிக்கா அப்படின்னா கொடி ஓடி தரமாக எங்கேயாவது ஒரு காய் இருக்குங்க. நாற்பத்தஞ்சாவது நாள் பார்த்தா அறுபது நாள், அதிலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து அறுபதாம் நாள் பார்த்தோம்னா அப்படியே திட்டமாக தெரியுங்க பந்தலில். ஒரு ஐம்பது சென்டில் குழிக்கா அஞ்சு கிலோ அறக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாற்பது அறுபது நாள் கழிச்சா ஐம்பது கிலோ காய் அறக்கலாங்க. அறுபது நாளில் ஒரு ஐம்பது கிலோ காய் அறக்கலாம். அறுபது நாள் கழித்து அதுலேருந்து ரெகுலராக நம்ம செடியை எந்த அளவுக்கு மருந்து அடித்து நம்ம பயன்பாட்டில் வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு மகசூல் ஒன்றரை மகசூல் நம்மளுக்கு ஏறிக்கினே போவாங்க. ஐம்பது சென்டில் அஞ்சு சிப்பம் அப்படின்னா ஐயாயிரம் ரெண்டரைங்க. ஒரு சிப்பம் ஐம்பது கிலோ பிடிங்க, ரெண்டரை இரநூத்தம்பது கிலோ முந்நூறு கிலோ. ஒரு நாலு மாதம் செடி நட்டு நாலு மாதம் ஆச்சுட்டானாக்கா ஆறுநூறு கிலோ கூட அறக்கலாங்க. நம்ம வந்து காய் அறக்கக்கூடிய திறமை நம்மளாண்ட தாங்க இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு மருந்து பூச்சி இல்லாத மருந்து அடித்து உரத்தை தரமோ அந்த அளவுக்கு அந்த செடியாகப்பட்டது படர்ந்து நம்மளுக்கு பிஞ்சு வச்சு நல்லா எஃபெக்ட் தருங்க. அதனால் நம்மளுக்கு வந்து நல்ல லாபம் தாங்க. அது மாதிரி நம்ம அந்த புடலங்காய் வந்து எப்படி அறக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க அறக்கணும். சரி, இன்றைக்கி நம்ம வே வேலைக்கு போயிட்டோம், ஒன்று ஒன்றரை நாள் தானே, ரெண்டாம் நாற்று அறுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த காயை ரெண்டாம் நாற்றை அறக்கவே முடியாதுங்க. சின்ன காயாகப்பட்டது இந்த பெருசாகிடும். அதை அறுத்து நம்ம கீழே தான் போடணும், மாட்டுக்கு தான் போடணும். அதனால் என்ன வேலை இருந்தாலும் சரிங்க, ஒன்றரை நாள் தொடர்ச்சியாக இன்றைக்கி அறுத்தா மறுநாள் விட்டு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு வந்து அந்த காயை அறுத்து அடுக்கி வச்சுட்டு தாங்க நம்ம மற்ற வேலைக்கு போகணும். மற்ற முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றைக்கி போயிட்டோம்னு சொன்னாக்கா அந்த ஐநூறு கிலோ காயை அறுத்து கீழே தாங்க போடணுமே தவிர அதை விற்பனைக்கே நம்ம அனுப்பவே முடியாதுங்க. அது முக்கியமான கட்டங்க. நாங்கள் எங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ காயை அரைப்போம், நாங்கள் ஏற்றுவோம். அந்த தேதியை மட்டும் டைரி வச்சுன்னு குறிச்சி வச்சுருப்போம். பத்து நாள் பத்து ஓணும், இன்றைக்கி செலவுக்கு ஓணும், மருந்து அடிக்கணும், உடனே காய் இல்லை காசு இல்லை அப்படின்னா நம்ம நிலைக்கு பஸ் ஏறி போவோங்க, காசை வாங்கினா அப்படியே மருந்து வாங்கின்னு வருவோம், டவுனில் போய் வந்து மருந்து அடிப்போம். ஆனால் நெல் பயிர் நட்டுனோம்னா நட்டுட்ட பிற்பாடு அது அறுத்து அது விளைஞ்சி அதை விற்று அதாங்க காசு. அதனால் நம்ம வந்து அடுத்தவங்களை போயிட்டு கடனுக்காக எதிர்பார்க்கணும், ஐயா இந்த பூச்சி அடிச்சிடுது அப்படின்னு போய் எதிர்பார்க்கணும். ஆனால் பொல்லஞ்செடிக்கு நம்ம யாருமே எதிர்பார்க்க தேவையில்லைங்க. விதை ஓணும் அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் வந்து பண்ணையோ மற்ற இடத்துலையோ போயிட்டு விதைகளை வாங்க மாட்டோம். நம்மளுடைய விவசாயிகள் மண் மாற்றி, இப்போ நான் ப கழனியில் பயிர் வைக்கிறேன்னா கொல்லிமோட்டில் பயிர் வைக்கிற ஆளை போயிட்டு மண் மாற்றின இடத்துல போயிட்டு எனக்கு விதை ஓணும் அப்படின்னு நம்ம விவசாயிகளே நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் காய் காய்ச்சி நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளில் விதை விடுவாங்க. அது வந்து ஒரு செடிக்கு ஒரு விதை விட்டாங்கன்னா மூணு அமாசை கழிச்சா அது பழுக்கும். அது பழுத்த பிற்பாடு அந்த விதையை வந்து எடுத்து நம்ம அதை பக்குவமாக காய வச்சு வச்சுருந்தாங்கன்னா அந்த ப விவசாயிகள்கிட்ட போயிட்டு எனக்கு விதை வேணும் அப்படின்னு போயிட்டு விவசாயிகள் நாமளே பிடிக்கிற விதை தானே தவிர மற்றபடி நாங்கள் வந்து யாராண்டையும் ஒட்டு விதையெல்லாம் போயிட்டு யாராண்டையும் வாங்க மாட்டோங்க. அந்த ஆடி பட்டத்துக்கு மட்டும் பாக்கெட்டு விதை வாங்கின்னு வந்து என்ன பாக்கெட் விதையில் வந்து அந்த வெயிலுக்கு எது தாங்குமோ, எது நல்லா ஈல்டு வருமோ அதுன்னு சொல்லிட்டு போயிட்டு விதைக்காரத்தை கேட்டால் அவங்க கரெக்டாக தருவாங்க. அது மாதிரி ஏதாவது நல்ல கம்பெனியாக வாங்கிட்டு வந்து அந்த ஆடி பட்டத்துக்கு மட்டும் தாங்க நாங்கள் நடுவோம். கார்த்தி பட்டத்துக்கு நாங்களே விதை விவசாயிகளே விதை தயாரித்து விவசாயிகளாண்டே இருந்து வாங்கிட்டு வந்து நட்டோம்னா நல்ல மகசூல் வருங்க மகசூல் வருங்க. அதே மாதிரி நம்ம பந்தல் அடிக்கணும், ஐம்பது சென்ட்டு பந்தல் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா குறைஞ்சது முப்பதனாயிரம் ஆகுங்க. முப்பதனாயிரம்னா கொம்பு கொடி வந்து ஒரு பத்தாயிரம் ஆகும். அதை பந்தல் அடிக்கிற கூலி வந்து ஒரு பத்தாயிரம் ஆகும். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு கிலோ கம்பிங்க அப்படின்னு கணக்கு பண்ணோம்னா ஐம்பது சென்ட்டுக்கு ஐ ரெண்டு பத்து நூற்றி பத்து கிலோ கம்பி ஆகும். அதுக்கு வந்து பின்னக்கூடிய டொயின் அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக்கில் வந்து டொயின் இருக்குது. அந்த டொயினை போய் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பது சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி கிலோங்க. அது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி அறுபது அது மாதிரி ஒரு கிலோ டொயினுங்க. நம்மளுடைய இதனுடைய செலவினங்கள் எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்க போனால் இப்போ ஐம்பது சென்ட்டு பந்தல் அடிக்கிறோன்னு சொன்னாக்கா நாற்பதனாயிரத்துக்கு கம்மியாக அடிக்க முடியாதுங்க. ஆனால் அடித்தோம்னாலும் மொதல் போகம் அந்த ஐம்பதனாயிரம் நம்ம செலவு பண்ணுற காசை அந்த பந்தலினுடைய வருமானத்தில் போயிடும். உடனே ஆறு மாதம் கழித்து நம்ம அதை பிடுங்கிட்டு நட்டோம்னு சொன்னால் ரெண்டாவது போகம் நம்மளுக்கு லாபங்க. ஏன்னா நம்ம ரெண்டாவது பந்தலிக்கு போகிறதில்ல, முதல்ல இன்னும் செலவு வைக்க போகிறதில்ல, அப்படியே கொத்துறோம், செடியை நடுறோம். நாற்பத்தஞ்சு நாள் கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள் குழி ஆகிடும். அறுபது நாளில் நம்ம ரெகுலராக பந்தல் பூரா காய் இருக்கும். அறுபது அறுபது நாள்லேருந்து நம்ம ரெகுலராக காயில் அறுத்து நம்ம விற்பனைக்கு ஏற்றலாம். உடனே விற்ற உடனே அது காசு வாங்கின்னு வரலாம், நம்ம செலவுக்கு எடுத்துக்கலாம், நம்ம அதுக்கு உதம் வாங்கி உரம் வாங்கி போடலாம், மருந்து வாங்கி வந்து அடிக்கலாம், கூலி ஆளு காசு கொடுக்கலாம். அதனால் வந்து நம்மளுக்கு இது வந்து நல்ல லாபங்க, மகசூல் தருங்க. அதனால் நாங்கள் தொடர்ச்சியாக இருபத்தஞ்சி வருஷமாக இதே பயிர் தாங்க வச்சுக்கின்னு வரோம்.
பெரம்பலூர் மாவட்டம் வடக்குமாதேவியில் உள்ள திரு முருகேசன் அவர்கள் ஓர் இயற்கை விவசாயி. இவர் ஒரு பயிர் சாகுபடியை மட்டும் நம்பியிராமல் கடலை, கொண்டக்கடலை, பட்டாணி மற்றும் குதிரைவாலி போன்ற பல பயிர்களை சாகுபடி செய்துள்ளார். அவர் அனுபவத்தை இப்பொழுது பார்ப்போம்.
நான் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்தே நமக்கு விவசாயத்தில் ஒரு ஆர்வம். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரோவரில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு எழுபத்தி எட்டில் வந்து நாக்பூர் போனோங்க. அங்கே போயிட்டு விவசாயம் பண்ணோம். இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுங்க, ஜெர்மன் கொலாபரேஷனில் ஒரு ஹாஸ்பிட்டலு. அங்கே வந்து மல்டிபர்பஸ் சூப்பர்வைசராக வேலை பார்த்தேன். அதில் வந்து அங்கே விவசாயம் உண்டு, பால் பண்ணை எல்லாம் வச்சு நடத்தினோம். அதில் வந்து பால் மாடு ஒரு இருபத்தி ஏழு மாடு வச்சுருந்தோம். நிலம் வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கரு. அது இல்லாமல் ஏர்போர்ட் லேண்டு வந்து ஒரு நூறு ஏக்கரு லீஸுக்கு எடுத்து கோதுமை அறுவடை பண்ணோம், பயிர் பண்ணோம். ஆரஞ்சு, கோதுமை, பட்டாணி, கொண்டக்கடலை, கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இவெல்லாம் பயிர் பண்ணோங்க. அது பிறகு தொண்ணூற்றி அஞ்சில் அப்புறம் இந்த நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஜெர்மனிக்கு டூர் ஒரு ஒரு மாதத்துக்கு கொண்டு போனாங்க அவங்க செலவுலையே. ஆரஞ்சு பழம் வந்துங்க இது இந்தியாவிலேயே நாக்பூர் தான் சென்ட்ரு. அங்கேருந்து பக்கத்துலேயே ஏர்போர்ட்ஸு ட்ரைனிங் இது இருக்குங்க. அவங்க வந்து தோட்டத்துலேயே வந்து பழத்தை வாங்கி எல்லா இடத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அங்கே உள்ள நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்தது. அது சேல்ஸுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு தொண்ணூத்தஞ்சில் நான் இங்கே வந்தேங்க. தொண்ணூத்தஞ்சில் வந்து எல்லாம் பாறை பாறை நிலங்க, ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இது. அஞ்சு ஏக்கரில் வந்து கொஞ்சம் நிலம் வந்து சின்ன சின்னதாக இருந்தது. அதெல்லாம் பெருசாக்கி அப்புறம் முத முதல்ல அப்புறம் பயிர் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து இங்கே ஒரு நாலு பால் மாடு இருக்குங்க. ரெ ஒரு மாடு பால் கறக்குது, ரெண்டு கன்றுக்குட்டி, அஞ்சு மாதத்து கன்றுக்குட்டி. மற்றவங்களோட வித்தியாசமாக செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு. அதனால் ஆரஞ்சு செடி நாக்பூர்ந்து கொண்டு வந்து ரெண்டு நட்டுருக்குங்க. செடி நல்லா இருக்குது. அறநெல்லி செடி நட்டுருக்குறோம். இது திசு மாதுளை ரெண்டு செடி, ரெண்டு நட்டு காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. திரும்ப அது நல்லா இருக்குன்னு சொல்லி திரும்ப ஒரு ஆறு செடி திரும்ப நட்டுருக்குறோம் லைனில். அடுத்து பலா செடி இருக்குது, மாங்கன்று இருக்குது, கொய்யாவும் இருக்குது, தேக்கு மரம் வச்சுருக்குறோம் லைனில் இந்த வரப்பில், தென்னை மரம். இயற்கை விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம் இருந்தாலும் அது வந்து நான் தொண்ணூற்றி ஏழுலேருந்து கொஞ்சம் ஆர்வம் வந்ததுங்க. அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். சரி, இந்த சமயம் கொஞ்சம் சூட்டாக இருந்தது. அதனால் இந்த ஒரு ரெண்டு கிலோ நெல் மட்டும் ஒரு ஏக்கருக்கு ஒத்த நாற்று நடணும்னு சொல்லி நாற்று விட்டு, நாற்று விட்றதுக்கு மேட்டு பாத்தியாக விட்டோங்க. மற்றபடி தக்காளி கத்திரிக்கெல்லாம் நா நாற்று விட்றாங்களா அது மாதிரி மேட்டு பாத்தியில் மண்புழு உரம் மட்டும் போட்டு நாற்று ரெடி பண்ணாங்க. அது இருபத்தி ரெண்டு நாளில் நடணும். மழை கொஞ்சம் லேட்டானதுனால ஒரு முப்பது நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் ரெண்டு ஒரு ஒரு ஏக்கருக்கு பக்கமாக முடியல, நாற்று கொஞ்சம் பழுதாயிடுச்சு. இருந்தாலும் ஒரு மூணு வயல் நட்டேங்க. மூணு வயலில் ஒரு வயல் மட்டும் இயற்கையாக பண்ணேன். இயற்கையாக பண்ணதில் இது வந்து அசோஸ் பயிரெல்லாம், சூடோமோனாஸு, இந்த அப்புறம் கடலை புண்ணாக்கு, வாழைப்பழம், வெல்லம், கோமியம் இதெல்லாம் கலந்து தான் பண்ணணுங்க. இதுக்கு மருந்துன்னு தனியாக கொடுத்தது கிடையாது. டானிக்கு, கோமியம் இதுதான் பயிர் பண்ண இது பண்ணுறோம். இதுக்கு அடுத்து இல்லாமல் திரும்ப கடலை போட்டிருக்கோம் ஒரு ஏக்கருக்கு பக்கமாக. அதில் வந்து கொண்ட கடலை, கொண்டக்கடலை வந்து நாக்பூர் வந்து நண்பர் அனுப்பியிருந்தாருங்க. கொண்டக்கடலையும் பட்டாணி ஒவ்வொரு கிலோ தான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம். அது வந்து பட்டம் சரியில்லாமல் அவ்வளோ விளைச்சல் இல்லை. இந்த தடவை நல்லா இருக்குது. ஆனால் ஊடு பயிராக போட்டாங்க. தனி பயிராக போட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மகசூல் பார்க்கலாம், அது கொஞ்சம் தோணுது. அடுத்து வந்து சாமை ஒன்று போட்டிருக்குங்க. சாமியும் அது கடலையில் ஊடு பயிராக போட்டேன். அது முத தடவைங்கிறதுனால எனக்கு வந்து இது நல்லா தூ மூங்கில் மாதிரி தூரடிச்சு வருது. தூரடிச்சு வந்து எனக்கு ஐடியா இல்லாதனால அது கொஞ்சம் அடைச்சிச்சு. ஆனாலும் இது வந்து நல்ல ரேட்டு இருக்குது. அதனால் எனக்கு வந்து பண்ண செலவை விட கூட கிடச்சிக்கும் நம்பிக்கை இருக்குது. மற்றபடி அப்புறம் அசோலா வளர்க்குறேங்க மாட்டுக்கு. இது இந்த அசோலா வந்து மாட்டுக்கு அவ்வளோ நல்லதுங்க. காவை சாதி வராது, பால் நல்லா தடிப்பாக இருக்குது. வியாபாரி நல்லா இது விரும்பி முதல் தரமாக இருக்கிறதுனால வாங்கிக்கிறாங்க. முதல்ல மண்புழு உரம் போட்டு தான் நாற்று ரெடி பண்ணேன். அடுத்து வந்து உழவு அடித்த பிறகு இது பயிர் நடவு வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி கொடுத்து நட்டேங்க. இதில் வந்து களை பறிக்கும் பொழுது இந்த இயற்கை உரம் தான் அசோஸ்பைரில்லாம், சூடோமோனாஸு, கடலை புண்ணாக்கு, வாழைப்பழம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் கலந்து தான் போட்டு களை பறிச்சுங்க இருபத்தி நாள் கழித்து. அதுக்கு இடையில வந்து உருளை ஓட்டணும், உருளை களையை எடுக்கிறதுக்கு. அப்புறம் கை களையும் ஒரு தடவை எடுத்தோம்.
என்ன இந்த ஏன் இயற்கைக்கு வந்தேன்னு சொன்னாங்கன்னா, இது வந்து ரொம்ப நாளே ஆர்வம் எனக்கு. இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படிங்கிறாங்க. நமக்கு நிறையா டிவியில் பார்க்குறோம். அதேமாரி நம்மளும் ஏன் செய்யக்கூடாதுங்கிற ஒரு முயற்சினால ஒரு வயல் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க, இது ரிசல்ட்டு பார்க்கணும்னு சொல்லி. அதே சமயத்தில் இதில் இப்போ நான் எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் இது விளைச்சல் கம்மி தான். காரணம் என்னங்கன்னா, இந்த தடவை மழை அதிகமாக பெஞ்சு ஊற்று ஓடி போச்சு. நிறையா ஊற்று தண்ணி வயலில் ரொம்பி போச்சு. வெட்டி வெட்டி விட்டு திரும்ப மழை பக்கத்தில் மழை இருக்கிறதுனால அந்த மழை தண்ணி வயலில் ரொம்பி ரொம்பி வெளியே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இருந்தாலும் மகசூல் தேவலாம், நல்லா இருக்குது. இது வந்து எனக்கு குறைஞ்சது ஒரு ஆறுநூறுவாக்குள்ளே தாங்க செலவு பண்ணிட்டுருக்குறேன் இதுக்கு, நெல்லுக்கு மட்டும், இயற்கை உரத்துக்கு. பஞ்சகாவியா கூட இது யூரின்னு வேப்பெண்ணெய் கலந்து அடித்தேங்க. வேப்பெண்ணெய் ஒரு டேங்குக்கு முப்பது மில்லின்னு சொல்லி கலந்து அடித்தோம். அது கூட வந்து ஒட்டும் திரவம் ஷாம்பு ஒவ்வொரு பாக்கெட்டு ஒரு டேங்குக்கு கலந்துக்கிட்டோம், அடித்தோம். அதே இதில் நம்ம ரசாயனம் போட்ட நெல்லில் வந்து குருத்து பூச்சி அடிச்சுதுங்க, செங்காரம் வந்துச்சு, அதுக்கும் மருந்து செலவாச்சு. இந்த ரசாயனம் இயற்கை உரத்தில் விவசாயம் பண்ணப்போ எனக்கு வந்து செலவு ரொம்ப கம்மி. இதை விட வர வருஷத்தில் கூடுதலாக எடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.